அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு என்று வேறு பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய எட்டுத்தொகை நூல்கள் வரிசையில் அடங்கும் புறநானூறு நூலை பற்றி ஒரு சில தகவல்களை காண்போம். அகவற்பாவால் ஆனது புறநானூறு. இதன் அடிவரையறை 4 முதல் 40 அடி வரையாகும். பாரதம் பாடிய பெருந்தேவனார் சிவனை பற்றி கடவுள் வாழ்த்தாக முகப்பில் ஒரு பாடலை பாடியுள்ளார். இந்நூல் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், அதனுடைய சூழல் போன்ற குறிப்புகள் காணப்படும்படியாக உள்ளன. தொகுத்தோர், தொகுப்பித்தோர் பெயர்கள் தெரியவில்லை. தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் புறநானூறு சிறந்த நூலாக போற்றப்படுகிறது. தொடரால் பெயர் பெற்ற புலவர்கள்: தொடித்தலை விழுத்தண்டினார், ஊன்பொதி பதம்குழையார். ஜி.யு. போப் அவர்களை கவர்ந்த நூல் இந்நூலாகும். இந்நூலின் சில பாடல்களை அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்னும் 12 திணைகளைப் பற்றிய பாடல்கள் குறிக்கப் பெறுவதால் புறப்பொருள் 12 திணைகள் பெறும் எனும் கருத்துடைய புறப்பொருள் வெண்பாமாலைக்கு இந்நூல் வழிகாட்டுகிறது எனலாம். புறநானூற்றுப் புலவர்களுடைய எண்ணிக்கை 157 பேர். இவற்றுள் 10 பெண்பாற் புலவர்களும் அடங்குவர். 12 பாண்டியர்களையும், 18 சேரர்களையும், 13 சோழர்களையும், 18 வேளிர் மன்னர்களையும் புறநானூறு பேசுகிறது. அரசர்களை இடித்து திருத்தும் புலவர்களை அரசர்கள் பண்டைய காலத்தில் மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்து நடத்தினர் என்பது இந்நூல் வாயிலாக அறியப்படும் செய்தியாக உள்ளது. பண்டைய வேந்தரின் படைத்திறம், போர் முறை, கடையேழு வள்ளல்களின் கொடைமடம், குமணன் போன்றோரின் வள்ளன்மை, கபிலர், பாரி, ஔவை அதியமான் நட்பு, பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் நட்பு ஆகிய செய்திகள் இந்நூலில் காணப்படுகிறது. பாணர், பொருநர், விறலியர், கூத்தர் முதலியோரின் கலைத்திறம், அவரை புணர்ந்த வள்ளல்கள் மாண்பு போன்ற வரலாற்று செய்திகள் விரித்துரைக்கப்பட்டுள்ளன. இந்திய வரலாற்றோடு தொடர்புடையனவும் புறநானூற்றில் உள்ளன. கிமு 1000 ஆண்டில் ஆண்ட பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் பாரதப் போரில் இருதரப் படைகளுக்கு உணவிட்டமை, பாலை கோதமகனார் தருமனுக்கு அறிவுரை தந்தமை என்பன பாரதத்தோடு தொடர்புடையவை. வால்மீகியார் பாட்டொன்றும் உள்ளது. கி. மு. 4ஆம் நூற்றாண்டின் அரசன் நெடியோன், கரிகாலன், மாவளத்தான், நெடுமுடிக்கிள்ளி ஆகியோர் பற்றிய அரிய செய்திகள் இந்நூலில் உள்ளது. இரும்பிடர்த் தலையர் என்ற தொடரால் பெயர் பெறும் புலவரும் இந்நூலில் சுட்டப்படுகிறார். இந்நூல் கூறும் செய்திகள். முதுமக்கள் தாழியில் புதைத்தல், நடுகல் வழிபாடு, கைம்மாறு நோற்றல், உடன்கட்டை ஏறல் போன்ற சமூகப் பழக்க வழக்கங்கள் புறநானூற்றில் சுட்டப்பட்டுள்ளது. 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன்கள், 30 வகைப் படைக் கருவிகள், 67 வகை உணவுகள் இந்நூலில் குறிக்கப்பட்டுள்ளன. வேந்தர், குறுநில மன்னர், வேளிர் குறித்த போர்ச் செய்திகள் கையறு நிலை, நடுகல், தீ பாய்தல் என்னும் வரிசை முறையில் புறநானூற்றுப் பாடல்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. வெண்ணிப் பறந்தலை, வாகைப் பறந்தலை, கழுமலம், தகடூர், தலையாலங்கானம், கானப்பேரெயில் முதலிய போர்க்களங்கள் புறநானூற்றில் சுட்டப்பட்டுள்ளது. அன்றைய திருமண முறையில் ஆரியச் சார்பு சடங்கு இன்மையை 186, 136 ஆகிய மணமுறைப் பாடல்கள் விளக்குகின்றன. புறநானூற்றின் ஒன்பதாம் பாடல் கடலுள் மூழ்கிய பஃறுளி ஆறு பற்றிக் கூறுகிறது. அரசியல், சமுதாயம், கல்வி, நாகரிகம், பண்பாடு, கலை, வீரம், கொடை, ஆடை, அணிகள், பழக்க வழக்கங்கள், வணிகம் போன்ற பலவற்றைப் பற்றியும் மொழிதலால் புறநானூற்றினை வரலாற்றுக் களஞ்சியம் என்பர். வாழ்வியல் சிந்தனைகளைக் கருவூலமாகக் கொண்டது புறநானூறு ஆகும். அறம், பொருள், வீடு என்ற மூன்றையும் பாடும் நூல் புறநானூறு. பெண்களின் வீரத்தைக் கூறும் துறை மூதின் முல்லை. பெண்கள் உடன்கட்டை ஏறினர். பூதப்பாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறினாள். பெண்கள் கைம்மை நோன்பு இருந்தனர். மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர் ஆகியோர் பற்றிய செய்திகளும் இந்நூலில் உள்ளன. சேரன் போந்தை அடையாளப் பூவாகவும், சோழன் ஆர் என்ற அத்திப்பூ அடையாளப் பூவாகவும், பாண்டியன் வேம்பு பூ அடையாளப் பூவாகவும் கொண்டவன். அடையாளக் கொடி சேரன் வில், சோழன் புலி, பாண்டியன் கெண்டை என்ற மீன்கொடி. தலைநகரம் சேரன் வஞ்சி, சோழன் உறையூர் உறந்தை, தஞ்சாவூர் தஞ்சை. உறையூருக்குக் கோழி என்ற பெயரும் உண்டு. பாண்டியன் மதுரை, பல்லவன் காஞ்சிபுரம் என்ற காஞ்சி. துறைமுகங்கள் சேரன் முசிறி, தொண்டி ஐங்குறுநூற்று நூலிலும் சுட்டப்பட்டுள்ளது. சோழன் காவிரிப் பூம்பட்டினம், பூம்புகார், புகார். பாண்டியன் கொற்கை, தொண்டி அகநானூறு நூலிலும் சொல்லப்பட்டுள்ளது. பல்லவன் மாமல்லபுரம் என்ற மல்லை. தமிழரின் வான நூல் புலமையைக் காட்டும் நூல் புறநானூறு.
வேறு பெயர்கள்: சேரன், குட்டுவன், கடுங்கோ, வானவன், வானவரம்பன், கோதை, கொக்கோதை, இரும்பொறை. சோழன் வளவன், கிள்ளி, செம்பியன், பாண்டியன் செழியன், மாறன், வழுதி, மீனவன், தமிழ்ப்பெருமான், கவுரியர். கரிகாலன் போர் செய்த இடம் வெண்ணிப்பறந்தலை. நெடுஞ்செழியன் போர் செய்த இடம் தலையாலங்கானம். சேரநாட்டு ஊர் மாந்தை. நந்தர்களின் ஊர் பாடலிபுத்திரம். சேரநாட்டு ஊர் மாந்தை. நந்தர்களின் ஊர் பாடலிபுத்திரம். அதில் மிகப்பெரிய கல்விக்கூடங்கள் இருந்தது என்பதை சங்க இலக்கியங்கள் சுட்டுகின்றது. பல்யானை செல்கெழு குட்டுவனுக்குரியது உம்பற்காடு. பாரதப் போரில் சோறு கொடுத்தவன் உதியஞ்சேரல். பாரிக்கு உரிய மலை பறம்பு மலை. பேகனுக்குரியது பழனிமலை. ஓரிக்குரியது கொல்லிமலை. பாரதப் போரில் பெரும் சோறு கொடுத்தவன் உதியஞ்சேரல். சோழர்கள் மௌரியத்தைத் தோற்கடித்த இடம் வல்லம். ஆயிக்கு உரியது பொதிகை மலை. அதியமானுக்குரியது தகடூர். நன்னனுக்குரியது நவிரமலை போன்ற செய்திகள் புறநானூற்றில் சுட்டப்பட்டுள்ளன. மற்றும் பாரிக்குரியது பறம்புமலை, பேகனுக்குரியது பழனிமலை, ஓரிக்குரியது கொல்லிமலை போன்ற செய்திகளும் புறநானூற்றில் வருகின்றன. கபிலரை ஆதரித்தவர் பாரி. ஔவையாரை ஆதரித்தவன் அதியமான். பெருஞ்சித்திரனாரை ஆதரித்தவன் குமணன். மாங்குடி மருதனாரை ஆதரித்தவன் நெடுஞ்செழியன். பிசிராந்தையாரிடம் நட்பு கொண்டவன் கோப்பெருஞ்சோழன். அதியமானுக்கு தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார். கோப்பெருஞ்சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் புல்லாற்றூர் எயிற்றியனார் போன்ற செய்திகள் புறநானூற்றில் வருகின்றன. நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். கண்ணகிக்காக பேகனைப் பாடியவர்கள் அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்றூர் கிழார் போன்றோர். இளங்குமணனின் மனத்தை மாற்றியவர் பெருந்தலை சாத்தனார். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்கவிருந்த போரைத் தடுத்தவர் முடமோசியார். கழாத்தலையார் என்ற புலவரைப் பாடியவர் கபிலர். கபிலரைப் பாடிய புலவர் நப்பசலையார். பொத்தியார் என்ற புலவரைப் பாடியவர் பிசிராந்தையார். மோசி என்ற புலவரைப் பாடிய புலவர் பெருஞ்சித்திரனார். புறநானூறு காட்டும் நான்கு பெருந்தெய்வங்கள் சிவன், கண்ணன், பலதேவன், முருகன். பல்யாக சாலை முதுகுடுமிப் பெருவழுதி வேள்வி செய்தமை குறித்த வேள்விக்குடிச் செப்பேடுகள் கூறுகின்றன. ஆநிரைகளைக் கவர்வோர் சூடும் பூ வெட்சிப்பூ என்றும், ஆநிரைகளை மீட்போர் சூடும் பூ கரந்தைப்பூ எனவும், மண்ணாசை கொண்டு போர் எடுப்போர் சூடும் பூ வஞ்சிப்பூ என்றும், போர் தடுப்போர் சூடும் பூ காஞ்சிப்பூ என்றும், மதிலைக் காப்பார் சூடும் பூ நொச்சிப்பூ, மதிலை முற்றுகையிடுவோர் சூடும் பூ உழிஞைப்பூ, பெரும்போரில் இரு பெரு வேந்தரும் சூடும் பூ தும்பைப்பூ, நிலையாமையைக் கூறும் திணை காஞ்சித்திணை, நடுகல்லைப் பற்றிக் கூறும் தொல்காப்பியத் திணை வெட்சி, நடுகல்லைப் பற்றிக் கூறும் புறப்பொருள் வெண்பா மாலைத் திணை பொதுவியல் திணை போன்ற செய்திகள் புறநானூற்றால் அறியப்படும் செய்திகளாக உள்ளன. சில பாடல் வரிகள்.
பீடின் மன்னர் புகழ்ச்சி வேண்டிச் செய்யா என்று கூறியவர் வன்பரணர். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்பவர் மோசிகீரனார். மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் என்றவர் புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளார் என்றவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. செல்வத்துப் பயனே ஈதல் என்றவர் நக்கீரர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றவர் கணியன் பூங்குன்றனார். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் ஆரியப் படை கடந்த நெடுஞ்செழியன். நல்லது செய்தல் ஆற்றீர் ஆயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் நறுவெறுத் தலையார். மாண்டவர்க்கு உடைத்தனன் ஆயினும் உண்டனன் என்பவர் நச்செள்ளையார். கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே ஒக்கூர் மாசாத்தியார். வாழ்தல் வேண்டிப் பொய் கூறின் மெய் கூறுவல். பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தலும் அதனினும் இலமே என்பவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. செல்வத்துப் பயனே ஈதல் என்பது புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று புறநானூறு கூறுகிறது. மற்றும் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது புறநானூற்றில் 18ஆம் பாடலாக அமைந்துள்ளது. உண்பதி நாழி உடுப்பன இரண்டே என்கிறார் நக்கீரர். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்றவர் மோசிகீரனார். எம்மை செய்தது மறுமைக்காமென் அறவிலை வணிகர் ஆய் அல்லன் என்றவர் சான்றாண்மை பற்றி சொல்லக்கூடிய பாடலாக உள்ளது. செல்வ காலை நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னே கோப்பெருஞ்சோழன். வாழச் செய்த நல்வினை அல்லது ஆளும் காலை புனைபிறிது இல்லை என்பவர் ஔவையார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற குடபுலவினார் பாடல் புறநானூற்றிலும் மற்றும் மணிமேகலையிலும் அமைந்துள்ளது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா கணியன் பூங்குன்றனார் பாடல்கள் உலகெல்லாம் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் மதுரை இளநாகனார். ஒருவனை ஒருவன் அடுத்தலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை இடைக்குன்றூர் கிழார் கூறுகிறார். உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஈவது ஆயினும் என்பவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. ஈன்று புறந்தருதல் என் தலைக் கடனே என்றவர் பொன்முடியார். ஒவ்வொரு ஆங்கில வருடப் பிறப்பு தோறும் புறப்பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. யு. போப். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே என்கிறது புறநானூறு. போதில் கடைப்பிடிக்கப்பட்ட அறநெறியை நெட்டிமையார் பாடியுள்ளார். நடுகல் வணக்கம் பற்றிய பாடல் புறநானூற்றில் காணப்படுகிறது. இறந்தவரை தாழியில் வைத்து புதைத்தல், உடன்கட்டை ஏறுதல் பற்றி புறநானூறு பேசுகிறது. நந்தா விளக்கம் எனப்படுவது போன்ற செய்திகள் புறநானூற்றில் உள்ளது. இதனை உரை எழுதி வெளியிட்டவர் ஔவை துரைசாமி பிள்ளை.
எங்கோ வாழிய குடுமி என்று வடிவலம்ப நின்ற பாண்டியன் குறிப்பிடுகிறார். வடிவலம்ப நின்ற பாண்டியனுக்கு சமயக்கீர்த்தி என்ற பெயரும் உண்டு. முதல் கரிகாலன் வெண்ணிப் பறந்தலையில் பெருஞ்சேரலாதனுடன் போரிட்டபோது சேரன் புறப்புண் நாணி வடக்கிருந்தான் என்ற செய்தி புறநானூற்றில் வருகிறது. நாலிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று வெண்ணிக் குயத்தி கூறுகிறார். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி என்று நெடுஞ்செழியன் கூறுகிறார். துஞ்சுபுலி இடறிய சிதடன் போல என்று நலங்கிள்ளி கூறுகிறார். இரண்டாம் கரிகாலன் இமயம் வரை சென்று பகைவரை வென்றான் என்ற செய்தி புறநானூற்றில் வருகிறது. புறநானூற்றில் பாடல் பெறாத திணை உழிஞைத் திணையாகும். கொடைமடம் பாடுதல் அல்லது படைமடம் பாடாண் பிறர் படை மயங்குறினே என்று பேகனை பரணர் பாடியது. நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே என்று ஔவை அதியனைப் பாடியது. எலிகளைப் போல சிறுமுயற்சி உடையர் உறவு வேண்டாம் என்கிறார் சோழன் நல்லுருத்திரான் போன்ற செய்திகளும் புறநானூற்றில் பாடப்பட்டுள்ளது. படைப்பு பல படைத்து பலரோடுண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் மக்கள் பேற்றின் சிறப்பு கூறுகிறது ஆவுடை நம்பியின் பாடல். குளவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் என்று கணைக்கால் இரும்பொறை கூறுகிறார். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புகுவது அன்றி இவ்வுலகத்து இயற்கை இடைக்குன்றூர் கிழார். சிற்றுள் நற்றுண் பற்றி என்று காவற்பெண்டு மூதின் முல்லையை பாடுகிறார். களம் புகழ் ஓம்புமின் தெவ்வீர் என்று ஔவை பாடுகிறார். இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி என்று ஔவை கூறுகிறார். ஒரு நாள் செல்லலாம் இருநாள் செல்லலாம் பலநாள் பயின்று பலரோடு செல்லினும் என்று ஔவை பாடுகின்றார். பாரி பாரி என்று பல ஏத்தி கபிலர் நவில்கின்றார். புறநானூற்றை பழைய உரையுடன் பதிப்பித்து குறிப்புரை எழுதியவர் உ. வே. ச. எத்திசை செலினும் அத்திசை சோறு என்றவர் ஔவையார். பெண் கொலை புரிந்த மன்னன் நன்னன் என்ற செய்தி புறநானூற்றில் சுட்டப்படுகிறது. மற்றும் புலி கடி மகள் என்று சிறப்பிக்கப்படுபவர் இளங்கோவேள். இறைஞ்சுக பெருமதிநின் சென்னி சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே. காரி கிழார். வழிபடுவோரை வல்லரி தீயே பிறர்பழி கூறுவோர் மொழி தேறலையே ஊன்பொதி பசுங் குடையார் அறவை ஆயின் நினது எனத் திறத்தல் என்று கோவூர் கிழார் சுட்டுகிறார். இதுவரை எட்டுத்தொகை நூல்கள் என்ற வரிசையில் புறநானூறு பற்றிய ஒரு சில செய்திகளை நாம் கண்டோம். மேலும் எட்டுத்தொகை நூல்கள் என்ற வரிசையில் பிறிதொரு நூலை பற்றி நாளை வகுப்பில் காண்போம். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மேலும் மேலும் பல தகவல்களை திரட்ட உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.